வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஏதேன் தோட்டத்தின் வீடியோக்கள். இன்றைக்கி வந்து அடினியம் பற்றி ஒரு சின்ன வீடியோ போடலான் இருக்கேன். அடினியம் வந்து ஏற்கனவே ஏப்ரல் மே மாதத்தில் நல்லா பூத்து முடிஞ்சு கொஞ்ச நாள் அப்படியே அமைதியாக இருந்தாங்க. ஜூன் மாதமெல்லாம் எனக்கு அவ்வளோவா ஒன்றும் பூக்கள் வந்த மாதிரி தெரியல, ஒன்று ரெண்டு பூத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மறுபடியும் பாருங்கள், அவ்வளோ அழகாக பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே நல்ல அழகு கலர். அடினியமுக்கு வந்து ரொம்ப கேர் எடுக்கணும் அப்படின்லாம் இல்லைங்க. அடினியம் வந்து வச்சு விட்டோம்னா 10 நாளைக்கு ஒரு முறை ஏதாவது அவங்களுக்கு தேவையான சத்தான உணவுகளை கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அவங்க பாட்டுக்கு பூத்துக்கிட்டே இருப்பாங்க. இதை பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான பூக்கள். ரொம்ப பார்க்க பார்க்க ரொம்ப அப்படி ஒரு அழகு. நல்ல கலர், அழகான நல்ல டார்க் பிங்க்கு கலர், கொத்து கொத்தாக பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது பாருங்க, வெள்ளை கலர்லேயே எவ்வளோ ஒரு அழகாக கொத்தாக பூத்துருக்காங்க. இப்போ தான் சமீபத்தில் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி போன்வீல் கொடுத்தேங்க. போன்வீல் வந்து கம்பல்சரி நான் கொடுத்துருவேன். அடினியமுக்கு போன்வீல் கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன். மற்றபடி சாணப்பொடி, நல்லா காஞ்ச மாட்டு தொழு உரம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து பொடி கொடுப்பேன். எப்பயாவது ஒரு முறை தான்ப்பா கொடுப்பேன் நான். பாருங்கள், இந்த மழைக்கு அப்புறம் இந்த செடிகள்லாம் கூட ரொம்ப பச்சை பசேல்னு அவ்வளோ ஒரு அழகாக பூத்து பார்க்குறதுக்கே நேரில் பார்க்குறதுக்கே அப்படி ஒரு ரம்மியமான அழகு. மாடி தோட்டத்திற்கே ஒரு கலையே வந்துருச்சு, அப்படி ஒரு அழகு. இங்கே பாருங்கள் எப்படி இது வந்து ரொம்ப அழகான ஒரு கலர். மண்கலவை மட்டுங்க, மணல் சேர்த்துக்கோங்க. மணல் சேர்த்தாதான் அந்த மழை தண்ணி, மழை நேரத்தில் அந்த மழை தண்ணி அதில் நிற்காம ட்ரெயின் ஆகி வெளியே வந்துடும். சரிங்களா? அந்த தண்ணி அங்கே நின்றுச்சுன்னா அந்த கடக்ஸ் போயிடும். காடக்ஸில் தண்ணி ஏறிக்கிச்சுன்னா காடக்ஸ் போயிடும், ரூட் ராட் ஆகிடும், அப்புறம் செடியே பாழாயிடும். அதனால் மணல் சேர்த்துக்கோங்க, தொழு உரம் சேர்த்துக்கோங்க, கொக்கோ பீட்டு வேண்டாம். சரியா? மண்புழு உரம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பாட்டெல்லாம் பாருங்கள், ரொம்ப சின்ன சின்ன பாட்டு தான், ரொம்ப பெரிய பாட்டு கூட இன்னும் நான் மாற்றலை. எல்லாமே ரொம்ப சின்ன பாட்டு தான். அதனால் இந்த ஒரு ஃபார்முலாஸ் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அடினியம் வந்து அவ்வளோ ஒரு அழகாக பூக்கும். நமக்கு சீசன் ஃப்ளவர் தான் இருந்தாலும் அந்த சீசனுக்கு நமக்கு தேவையான அழகை அது கொடுத்துரும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.